வந்து எந்தெந்த இடத்துல எல்லாம் தர்மம் கை நீட்டுறாங்களோ அல்லது தர்மத்தை எதிர்பார்க்குறாங்களோ, எப்படி உங்களால் தர்மம் செய்ய முடியுதோ அப்படி அப்படி எல்லாம் செஞ்சு வச்சுருங்க. ஏன்னா இப்போ தர்மமே செய்ய முடியல, அது மட்டும்தான் உண்மையாக இருக்குது. ஒரு மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கணும்னு டவுனில் இருக்கிறவங்க நினச்சாங்க அப்படின்னா அவங்க கிலோமீட்டர் கணக்கில் மாட்டை தேடிட்டு போகணும். அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி தர்மம் இருக்குது. வேதம் சொல்கிற எந்த தர்மத்தையும் இன்றைக்கி செய்ய முடியல. எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து அவங்க அப்பா செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு, அவர் செத்த நேரம் சரியில்லை, நீங்கள் வந்து ஏழைங்களாக இருக்கிறவங்க 16 பேர்த்த கூப்பிட்டு வந்து 16வது நாள் காரியத்துக்கு நீங்கள் நிறைவாக சாப்பாடு போட்டு அனுப்புங்கன்னு ஜோசிக்காரர் சொல்லிட்டார். இது ஒன்றும் தப்பான பரிகாரம் இல்லை, கரெக்டு தான். இது வந்து இவர் ரொம்ப வந்து தர்மம் தானே, யார் வேணாலும் வந்துடுவாங்கன்னு ரொம்ப இதாக விட்டுட்டார். பக்கத்துலேயே கோயில் இருக்குது, கோயில் அன்னதானம் போடுறாங்க. அந்த கோயிலில் போய் கூப்பிட்டா யார் வேணாலும் வந்து சாப்பிட்டுக்குவாங்கன்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு சாப்பாடெலாம் ரெடி பண்ண சொல்லிட்டாரு. ஆனால் முன்னேற்பாடாக அதை பண்ணியிருக்கணுங்கிறது தான் உண்மை. கோயிலில் போய் கூப்பிட்டா யாருமே வரமாட்டேன்ட்டாங்க. அந்த சாப்பாடு ஏற்றுக்கிறதுக்கு யாருமே வரல. அப்புறம் அவங்க கோயிலே சாப்பிட்டுட்டாங்க. இங்கேயே போய் பொரியலோட பாயாசத்தோட சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோயிலே சாப்பிட்டாங்க. சாப்பிட்டவங்கள கையில் ஆளுக்கு 500 500 ரூபாய் கையில் கொடுத்து அவங்கள சாப்பிட்டவங்கள கூட்டிகிட்டு வந்து ஏதோ கொடுமைக்கு உட்கார வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு போட்டு அப்புறம் கையில் 500 500 ரூபா கொடுத்து அது ஒரு நிறைவான தர்மமாகவே இல்லை. இப்படி வந்து தர்மத்தை யார் வேணாலும் வாங்கிக்குவாங்கன்னு கூட நம்மளாம் எதிர்பார்க்க முடியாது. ஒரு 10 பேர்த்துக்கு சாப்பாடு போடணுன்னா இன்றைக்கி 10 பேர்த்துக்கு நிச்சயமாக நம்மளால் போட முடியாது. கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கெலாம் போடுறது அப்புறம் அவர் மாதிரி வந்து 500 500 ரூபா கையில் தான் கொடுக்கணும். அதுக்கு அவர் இன்னொன்னே பண்ணியிருக்கலாம். அன்றைய அன்னதானத்தை அதே கோயிலில் போட்டிருந்தாருன்னா 100 பேர் சாப்பிட்ருப்பாங்க, 16 பேர் இல்லை, 100 பேர் சாப்பிட்ருப்பாங்க. அதனால் உங்களுக்கு எந்தெந்த டைமில் தர்மம் கிடைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ மேக்ஸிமம் பணம் இருக்கிறவங்க அந்தந்த இடத்துல செஞ்சு வச்சுருங்க. இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், தர்மம் பண்ணுறதுக்கெலாம் சான்ஸே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.